இத்தனை ஆடு இருக்குது, இத்தனை மாடு இருக்குது, சரி தீவனங்களை அரைச்சி போடலாம், அதுக்கு தீனியை அரைச்சி போடலாம்னு சொல்லி CHAFF CUTTER வாங்கலாம்னு பார்த்தா எங்கள் தோட்டத்தில் கரண்ட் கனெக்ஷன் இல்லை.
அதுக்கு தான் நாங்கள் இருக்கோம். உங்கள் தோட்டத்தில் கரண்ட் வசதியே இல்லைனாலும் நம்ம FARMOTEK-ல இருக்க CHAFF CUTTER பயன்படுத்தி உங்கள் ஆடு மாடுகளுக்கு தீவனம் வெட்டி போட முடியும். எப்படின்னு தானே கேட்குறீங்க. நம்ம FARMOTEK-ல இருக்க CHAFF CUTTER engine வச்சு கொடுத்துட்டு இருக்குங்க. அதாவது 7 HP. அந்த இன்ஜின் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மோட்டரில் என்ன பர்ஃபார்மன்ஸ் வருதோ அதே பர்ஃபார்மன்ஸ் உங்களுக்கு வந்து இந்த இன்ஜின் வந்துட்டு கொடுக்குறாங்க. மணிக்கு 1500 to 2000 kilo வரல நம்ம கிட்ட அரைக்கிற அளவுக்கு CHAFF CUTTER இருக்குங்க. இந்த CHAFF CUTTER நீங்கள் பசுந்தீவனம் வரத்தீவனம் ரெண்டையுமே அரைச்சு நீங்கள் உங்கள் கால்நடைகளுக்கு பயன்படுத்தணும். அதாவது ஆடு மாடுகளுக்கு நீங்கள் ரெண்டுமே கட் பண்ணி போட்டுக்கலாங்க. ஸோ நம்ம வந்துட்டு கியர் மாடலில் CHAFF CUTTER வந்துட்டு பண்ணிட்டு அதில் வந்துட்டு இன்ஜின் வச்சு உங்களுக்கு வந்துட்டு கொடுத்துட்டு இருக்குங்க. எப்பா நீ இன்ஜின் வச்சு கொடுத்துருவ, இதுக்கான சர்வீஸ் என்ன, ஸ்பேர்ஸ் என்னன்னு கேட்குறீங்க. ஆமாங்க, நம்ம கிட்ட CHAFF CUTTER இருந்தாலும் சரிங்க, இன்ஜின் இருந்தாலும் சரி, ஒரு சின்ன உதிர்பாகம், அதாவது சின்ன ஒரு ஸ்பேர் பார்ட்ஸ் இருந்தால் கூட நீங்கள் வந்துட்டு நீங்கள் டேரெக்டாக நம்ம ஷோரூம் வந்து கூட வாங்கிக்கலாம். அப்படி இல்லைனாலும் நீங்கள் வந்துட்டு டேரெக்டாக எங்கள் கீழே கொடுத்துருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணீங்கன்னா கூட உங்கள் வீடு தேடி வந்துட்டு எங்களோட ஸ்பேர் பார்ட்ஸ் வருங்க. இதுக்கான சர்வீஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமானதெல்லாம் கிடையாதுங்க. ஆயில் சர்வீஸ் போட்டு நீங்கள் ப்ராப்பராக பண்ணீங்கன்னா போதும். நாம கொடுக்குற மிஷின் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கியர் மாடலுங்க. அதாவது நீங்கள் ஆட்டுக்கு அரைச்சிக்கலாம், மாட்டுக்கு அரைச்சிக்கலாம், ஒரே மிஷின் இந்த ஆப்ரேஷன் இருக்கு. அடுத்து என்ன விலை தானே கேட்குறீங்க. நம்ம கிட்ட 24,500 ஸ்டார்ட் ஆகுதுங்க விலை. இந்த CHAFF CUTTER பற்றி மேலும் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணா கீழே கொடுத்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கங்க. நன்றி, வணக்கம்.